நேற்றைய தினம் காவல் உதவி ஆய்வாளர் நமக்கு தொடர்பு கொண்டாங்க. இந்த மாதிரி ஆவடியில் ஜேபி ஸ்ட்ரீட்டில் ஒரு முப்பத்தி ஏழு வயது மதிக்கத்தக்க ஒருவர் வந்து வீட்டிலையே இறந்துட்டார். அவரோட உடலை மீட்டு நீங்கள் அவருடைய மத சடங்குப்படி அவரை வந்து என்ன பண்ணணுமோ அதை பண்ணி கொடுங்கன்ற இதை வந்து நமக்கு சொன்னாங்க. உறவினர் யாரும் இல்லாத காரணத்தினால தமுமுகவை தொடர்பு கொண்டு நம்மளை அவங்க மத சடங்குப்படி அவருக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ண சொன்னாங்க. அந்த அடிப்படையில் நம்ம விசாரித்த வரையில் அவருக்கு எந்த உறவினரும் இல்லை. அவர் கூட இருந்த பாலமுருகன்ற ஒரு நண்பர் வந்து நமக்கு தொடர்பு கொண்டார். நான் அவரோட தான் இருந்தேன், இறந்துட்டார் என்னுடைய நண்பர், எங்களுக்கு யாருமே இல்லை, எங்களுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொன்ன அடிப்படையில் கேஎம்சி அருத்து அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக காவல்துறையினுடைய உதவியோடு அவரை வந்து நம்மளுடைய ஆம்புலன்ஸில் அமைச்சு வச்சோம். இந்த நிலையில் அவருடைய பிற பரிசோதனை முடிஞ்சு அவரை வந்து உடலை வந்து நம்ம ஆவடி காமராஜர் நகர் மின்னூட்டிக்கு வந்து கொண்டு வந்து அவரை வந்து எரிக்கிறதுக்கான எல்லா வேலையும் பார்த்து அவர் நண்பர் தான் கொல்லி வச்சார். இந்த நிலையில் என்ன தெரியுதுன்னா, யாருக்கு எப்போ வேணாலும் மரணம் வரும். நம்ம வந்து செய்யக்கூடிய உதவிகள், நம்ம இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து நம்மளை காப்பாற்றுன்றதை வந்து இந்த மாதிரி செயல்களில் நம்ம பார்க்குறோம். அவர் நண்பர் பாலமுருகன் என்பவர் வந்து ரொம்ப கையெடுத்து கும்பிட்றாரு பார்த்தீங்களா, அவர் தான் அவருடைய நண்பர். அவர் தான் நம்மளோட கூட நின்று அவருக்கு எதுவும் தெரியலனாலும் கூட நம்மக்கிட்ட கேட்டு நம்ம அவருக்கு எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் அவருக்கு எல்லா ஐடியாவும் கொடுத்து அவருக்கு கொல்லி வைக்கக்கூட அவர் நண்பர் தான் இந்த நேரத்தில் நம்ம சொல்லிக்க ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம். இது செயலில் ஈடுபட்ட தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தினருக்கும் அவருடைய நண்பர் பாலமுருகனுக்கும் ஆவடி காவல்துறை நண்பர்களுக்கும் இந்த நேரத்தில் நம்ம நன்றி சொல்லிக்கிறோம். இந்த மாதிரி பலரும் வந்து இறந்து போய்கிட்டு தான் இருக்காங்க, யாருமே இல்லாத சூழ்நிலையில். இந்த மாதிரி யாராவது இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து எங்களை தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் அவங்கள நல்ல முறையில் நாங்கள் அடக்கம்.